போராட்டம், இப்படி பலகட்ட போராட்டங்களை தாண்டித்தான் அரசாங்கத்திலே இந்த திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. இன்றைக்கு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது என்ற நிலையிலே நாங்களும் இதில் கலந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது இதைவிட ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் எங்களுக்கு இருக்க முடியாது. இந்த திட்டத்தை துவக்கிய அதிமுக அரசுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே முதலமைச்சர் தலைமையிலே இந்த ஆட்சி அமைந்த பொழுது இந்த திட்டத்தை பார்த்த பொழுது பல்வேறு இடங்களிலே நிலம் கையகப்படுத்தப்படவில்லை. எல்லோருக்குமே தெரியும், எந்த திட்டமாக இருந்தாலும் நிலம் கையகப்படுத்தப்படுவதுதான் பெரிய பிரச்சனை. அதுதான் காலதாமதத்துக்கான காரணமாக இருக்கும். அப்ப நிலம் கையகப்படுத்துகின்ற அந்த வேலையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துரிதப்படுத்தி நம்முடைய ஈரோடு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களை முடுக்கிவிட்டு இன்றைக்கு அந்த கையகப்படுத்தாத நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி இன்றைக்கு இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த கையகப்படுத்தாத இடங்களை எல்லாம் கையகப்படுத்தி இந்த திட்டத்தை முடுக்கிவிடவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு இது முடிந்திருக்காது, இன்னும் பல ஆண்டுகள் தள்ளி போயிருக்கலாம். அந்த வகையிலே அனைத்து மக்களின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அவருடைய உத்தரவை ஏற்று களத்திலே வேகமாக பணியாற்றிய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல ஒன்று, இந்த திட்டத்திற்கு ஆரம்பத்திலே Athikadavu Avinashi திட்டம் இது வேறு பாதையிலே வரவிருந்தது என்பதை எல்லோருமே அறிவோம். அத்திக்கடவிலிருந்து வருவதாகத்தான் முதலிலே திட்டம். ஆனால் இப்போது காளிங்கராயன் அணை பகுதியிலிருந்து இந்த திட்டம் துவங்கி இது அவிநாசி அத்திக்கடவுக்கு சென்றிருக்கிறது. அதனால்தான் சட்டமன்றத்திலே இது காரண பெயராக இருக்க வேண்டும் என்று இதிலே காளிங்கராயனை சேர்த்த வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருந்தேன்.
காளிக்கர காளிங்கராயன் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்று இதற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைத்திருந்தேன். அதை பரிசீலிப்பதாக அமைச்சர் அவர்களும் சொல்லியிருந்தார்கள். அந்த பரிசீலனை நடந்து கொண்டிருப்பதாகவே நான் அறிகின்றேன். ஆனால் இந்த நேரத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு விரைவில் இந்த திட்டத்திற்கு காளிங்கராயன் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த மகிழ்ச்சியான நேரத்திலே நான் வைத்துக் கொள்ளுகின்றேன். அதே போல இந்த திட்டத்திலே விடுபட்ட ஏரிகள், குளங்கள் மக்கள் ஆதங்கத்தோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். செகண்ட் பேஸ் திட்டம் ஒன்று ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதற்கான கோரிக்கைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் கனிவோடு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த திட்டத்தை முழுமையாக களத்தில் இறங்கி இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்களுடைய கனவை நனவாக்கி இருக்கின்ற முதலமைச்சர் அவர்களுக்கும், வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், வாட்டர் போர்டினுடைய அதிகாரிகள் அத்தனை பேருக்கும், மூன்று மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அதே போல என் தலைமையில் நடந்த பல்வேறு போராட்டங்களிலே என்னோடு கலந்து கொண்ட பல மாவட்டங்களை சார்ந்தவர்கள், அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் kongu மண்டலத்திலிருந்து அனைவருமே கலந்து கொண்டார்கள். என்னோடு ஏழு நாட்கள் நூத்தி எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் நடந்தார்கள். அவர்கள் அத்தனை பேருக்குமே இந்த நேரத்திலே நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், சுதந்திர தினத்தன்னைக்கு சுதந்திர தினத்தன்னைக்கு ஆளுநர் தேநீர் எதிர்கட்சிகள்லாம் புறக்கணித்த நிலையில திமுக மட்டும் கண்டிப்பாக.
இது யாருக்கும் தெரியாததல்ல. ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் அதற்கென்று சில புரோட்டோகால் இருக்கிறது. அதை அரசாங்கம் அதை செய்திருக்கிறார்கள். கட்சி ரீதியாக நாங்கள் எல்லாம் ஆளுநருடைய செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிலே கலந்து கொள்ளவில்லை. இப்ப ஆளுநர் சட்டமன்றத்திற்கு வந்து அந்த அறிக்கையை சரியாக படிக்கவில்லை என்பதற்காக அடுத்த ஆண்டு அழைக்காமல் விட்டுவிடலாமா? விட முடியாதல்லவா? ஏன் அழைக்கிறீர்கள் என்று கேட்டால் அதற்கு என்ன பதில் இருக்கிறது? ஆனால் இது அரசனுடைய அந்த புரோட்டோகால், அதன்படி கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
செகண்ட் ஃபேஸ் கொடுத்துருக்க அறிக்கை கொடுத்துருக்காரு. அது எங்க இருந்து எங்க வரைக்கும் இல்லை, அது இதோட லிங்க் ஆகிறது வேற இடத்துல
இல்லை, அதாவது இந்த திட்டம் போற ரூட்ல இருந்து இப்போ நாங்கள் நடந்த நூத்தி எண்பத்தி ஆறு கிலோமீட்டருங்கிறது அதையும் சேர்த்து தான் அதையும் சேர்த்து தான் நடந்தோம். அதனால எங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கங்கே எக்ஸ்டென்ஷன் இருக்கும், அங்கங்கே வேற ரூட் இருக்கும்.
கூடுதல்.
ஆமாம், அதனால வந்து என்னன்னா இந்த லைனுக்குள்ள கெப்பாசிட்டி அவ்வளோதான். அப்போ வந்து இன்னொரு திட்டம் தான் அதுக்காக போடணும். அதுதான் அமைச்சர் அவர்கள் சொன்னார். அதனால் அதுக்கான முயற்சிகளையும் அரசு விரைவில் எடுக்க வேண்டும். அதை அந்த கோரிக்கையை வைத்துக் கொள்கிறேன்.
சார், நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்குற கொ- கொடி அறிமுகத்தில் வந்து சேலத்துல மாநாடு நடத்த விட மாட்டேங்கிறாங்க. அடுத்துல வேற பக்கம் மாநாடு திருச்சியில் நடத்த விட மாட்டேங்கிறாங்க. அமைச்சர்கள் வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால தான் இந்த நிலை இருக்குது. கடைசியாக மிக்க இடம் கிடைக்காம அடுத்த குற்றச்சாட்டு.
அரசியலிலே இதுவெல்லாம் வாடிக்கையாக போய்விட்டது. எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், இடம் கொடுக்கவில்லை என்று அவர்கள் விளம்பரப்படுத்திக் கொள்கிறார்கள்.
அமைச்சர்கள் கூட்டம் இல்லாம
அதன் மூலமாக கூட்டத்தை அதிகம் சேர்த்த முடியுமா? ஏன்னா சினிமாவில் இருப்பவர்கள் அவர்கள் எப்படி விளம்பரம் செய்ய வேண்டும் என்று தெரியும். ஏன்னா நெகட்டிவ் விளம்பரங்கள் தான் வெகு விரைவில் மக்களை சென்று அடையும். அதைத்தான் செய்கிறார்கள். ஏன் இந்த திட்டத்தை எடுத்துக்கொண்டால் கூட ஒரு மாதத்திற்கு முன்பாகவே நான் அமைச்சரிடத்திலே பேசியிருக்கிறேன். ஒரு மூன்று வாரத்துக்கு முன்பாகவே முதலமைச்சரிடத்திலே தலைமைச் செயலகத்திலே அவரை சந்தித்து பேசியிருக்கிறேன். அன்றைக்கு பேசும்போது கூட முதலமைச்சர் சொன்னார், சுதந்திர தினம் முடிந்தவுடன் அவிநாசி அத்திக்கடவு திட்டம் துவக்கப்படும் என்று சொன்னார். அமைச்சர் அவர்களும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இதற்கிடையில பிஜேபி அரசியலை செய்ய பார்க்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்பே இது திட்டமிடப்பட்டு விட்டது. நான் நன்கு அறிவேன். தலைமைச் செயலகத்திலே முதலமைச்சரை பார்த்து நான் இது பேசிக் கொண்டு வரும்போது முதலமைச்சரை சொன்னார், அமைச்சர் அவர்கள் தெளிவாக சொன்னார். அப்படி இருக்கும் பொழுது சில கட்சிகள் தங்களுக்கு விளம்பரம் தேடுவதற்காக இப்படிப்பட்ட விஷயங்களை கையில் எடுத்துக் கொள்கிறார்கள்.
அண்ணாமலை அண்ணாமலை அதுதான் சொல்லியிருக்காரு. உண்ணாவிரதம் நான் அறிவிச்சதுனாலதான் வந்து
அதான் நான் சொல்றேன்.
மூன்று வருட காலம்
நான் வந்து அன்னைக்கே கூட, அதாவது அதே அன்னைக்கு ஆடி பதினெட்டு அன்னைக்கு அன்னைக்கே கூட நான் பேட்டி கொடுத்தேன், கோடாரலையில பேட்டி கொடுத்தேன். அப்படி எல்லாம் இந்த திட்டம் துவக்கப்படுவதற்கு தேதி குறிக்க ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணீருக்காக காத்திருந்தார்கள். இப்போ ஒரு தண்ணீர் வந்து விட்டது. அப்ப உடனடியாக வெகு விரைவில் துவக்க போகிறார்கள். இதுதான், அதாவது யாரையாவது அதிகாரிகளை உள்ள வச்சுக்கிட்டு இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு இது எப்படியும் சீக்கிரம் துவக்கிற போறாங்க, நம்ம இதுல ஒரு அரசியல் மைலேஜ் எடுத்துடலாமா அப்படிங்கிற முயற்சி அது. நீங்க வேணா பாருங்க, அவரோட செயல்பாடுகள் அத்தனையும் அப்படித்தான் இருக்கும். சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. சோ இது வந்து தெரிஞ்சுக்கிட்டே செஞ்ச தான் அந்த வார் ரூமோட வேலைன்னு சொல்லலாம்.
இல்ல, மூணு வருஷம் ஆச்சு.
நடிகர் ரஞ்சித் ரஞ்சித்
ஆனா இவங்க கடைசியா டெட்லைன் கொடுத்த வாட்டி தானே ஒரு டுவெண்ட்டி ஒரு டெட்லைன் கொடுத்தனால தானே இந்த ஸ்கீமே
நான் தான் சொல்றேனே, அதுக்கு ரெண்டு அதுக்கு முன்னாடியே ஒரு வாரம் முன்னாடியே முதலமைச்சரை சந்திச்சுட்டேன். நான் நான் பார்த்தவன் நான் சொல்றேன், பேசுறவன் நான் சொல்றேன், நீங்க வெளியிருந்து கேட்கறீங்க, உண்மையை நான் சொல்லணும்ல. முதலமைச்சரை அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி தான் நான் சந்திச்சேன். சந்திச்சப்பதான் முதலமைச்சர் அவர்கள் சொன்னார், சுதந்திரத்தில் முடிஞ்ச உடனே வெகு விரைவில் இதை துவக்குகிறோம் என்று. இது முடிவானது. இதை தெரிந்து கொண்டு அவர் பேட்டி அளிக்கிறார், போராட்டம் அறிவிக்கிறார். இதை தெரிந்து கொண்டு.
ஏன் அடுத்த நாளே போராட்டம் பண்ணிருக்க வேண்டியதானே? இதை துவக்கலன்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி அப்படி பண்ண வேண்டியதானே? ஆனா சொன்னோன்னு இதை பண்ணிட்டா என்ன பண்றது, நம்ம நாளைக்கே போராட்டம் பண்ணிடலாம், பண்ணிருக்கலாம்ல. அவர்களுக்கு தெரியும் இதை இப்போது துவக்க போகிறார், தண்ணீர் வந்து விட்டது, இப்போது துவக்க போகிறார் என்று அவர்களுக்கு தெரியும். தெரிந்து கொண்டே செய்கின்ற அரசியல் அது. ஒரு சிலர் தான் அதிலே கைதேர்ந்தவர்கள்.
நடிகர் ரஞ்சித் நடித்துள்ள கவுண்டம்பாளையம் திரைப்படத்தை பற்றி தொடர்ந்து வந்து தமிழகத்தில் ஆ, kongu மண்டலத்தை பொறுத்தவரை ஜாதிகள் அதிக அளவில் வந்து உருவாகிட்டே இருக்கின்றது அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. திரைப்படம் பார்த்தீங்களா? அதோட கருத்துக்கள் என்ன?
நான் திரைப்படம் பார்க்கல. அவிநாசி Athikadavu திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறோம். இது இருபத்தையாயிரம் ஏக்கருக்கான ஒரு பாசன திட்டம். இதோட முடியல, இன்னும் நமக்கு வந்து உபரி நீரை திருமணி முத்தாறு திட்டம் தேவைப்படுது. அதே போல அந்தியூர் பக்கம்லாம் பயன்படுறதுக்காக மேட்டூர் மேட்டூர் உபரி நீர் திட்டம் தேவைப்படுது. இப்படி பல்வேறு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு ஆக்கப்பூர்வமா முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம வந்து வேற திசை மாற வேண்டாமே.
திரைப்படங்கள் வந்து அதிகரிக்க.
இல்ல, அப்படி இல்லை. இந்த இடம் அதுக்கான இடம் அல்ல, இந்த இடம் அதுக்கான இடம் அல்ல. ஓகே.
கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க. சேர்மன் ரமேஷ் அண்ணா, ரமேஷ் அண்ணா, ரமே அண்ணா, நான் என் ஒயர் என்ன அப்படியே தலைவா கொஞ்சம் பின்னாடி வந்து தலைவா, தலைவா ஃபுல்லா இருக்குது. அண்ணா நீ பின்னாடி போண்ணே.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.